மழை பயங்கரமா பெய்யும் ஒரு ராத்திரி வேளையில ஒரு கணவன் தன் மனைவி 2 மகள்களோட கார்ல போயிட்டு இருந்தாரு. கையை காட்டி லிஃப்ட் கேட்பவர்களை காரில் ஏற்றாதீர்கள் அப்படின்னு எழுதப்பட்ட போஸ்டர்ஸ் பல இடங்கள்ல ஒட்டப்பட்டிருந்துச்சு. பக்கத்துல குற்றவாளிகள் மற்றும் பைத்தியக்காரங்களுக்கான ஒரு நிறுவனம் இருந்துச்சு. அதுல இருந்து தப்பிச்சு வர்றவங்க அங்க வர்ற கார்கள்ல ஏற முயற்சிப்பாங்க. அதனால எச்சரிக்கை செஞ்சிருந்தாங்க. வழியில ஒரு பெரிய பாலம் வந்துச்சு. இவங்க கார் அந்த பாலத்தை நெருங்கும் போது ரோட்ல ஒருத்தன் மழையில நின்னு வெறித்தனமா சட்டைய தலைக்கு மேல ஆட்டிக்கிட்டு கத்துனான். கார் ஓட்டுபவருடைய மனைவியும் மகள்களும் காரை நிப்பாட்டாம போகச் சொன்னாங்க. ஆனா ரோட்ல நின்ன மனுஷன் காருக்கு பக்கத்துல வந்து கத்துனான். இவரால காரை நிப்பாட்டாம இருக்க முடியல. காரை ஓட்டி வந்தவர் தன்னுடைய குடும்பத்தார்கிட்ட எக்காரணம் கொண்டும் தான் திரும்பும் வரைக்கும் காரை விட்டு இறங்க வேண்டாம்னு சொல்லிட்டு கார்ல இருந்து கீழே இறங்குனாரு. அவங்க எல்லாரும் அழுதாங்க. காரை விட்டு இறங்க வேண்டாம்னு அவரை பார்த்து கெஞ்சினாங்க. ஆனா அவர் கார் கதவை திறந்து வெளியே வந்தாரு. மழையில நல்லா நனைஞ்சிட்டாரு. அவர் அந்த மனிதனை நெருங்கியதும் அவன் கத்தி சொன்னது புரிஞ்சது. பாலம் உடைஞ்சிருக்குது, போகாதீங்க. இந்த வார்த்தைகளை கேட்டதும் திரும்பி தன்னுடைய மனைவி மகள்களை பார்த்தாரு. அந்த மனிதனை கட்டி பிடிச்சு நன்றியோட அழுதாரு. அடுத்த அரை மணி நேரம் அந்த நபரோட நடுரோட்ல நின்னு மற்ற பயணிகளை எச்சரிப்பதுக்காக அவருடைய சட்டைய உயர்த்தி அசைச்சுக்கிட்டே நிறுத்துங்க, பாலம் உடைஞ்சிருக்குதுன்னு கத்துனாரு. இழந்து போன மற்றும் செத்துக்கிட்டு இருக்கும் உலகத்துக்கு பாலம் உடைஞ்சிருக்குது. கிறிஸ்து இல்லாத நித்தியத்தை நோக்கி செல்லும் மக்களுக்கு பாலம் உடைஞ்சிருக்குது. நரகம் அதன் வாய அகலமா திறந்திருக்குது. பலர் அதை நோக்கி வேகமா போறாங்க. நடுரோட்ல நின்னு மக்கள் அழியறத தடுக்கும் ஆண்களும் பெண்களும் எங்கே? நாம எங்க நிக்கிறோம்? நற்செய்திய சொல்றோமா? சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு. எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு அப்படின்னு வேத வசனமும் நமக்கு அறிவுறுத்துதே. செய்வோமா?